இந்த ஆண்டுக்கான பட்ஜெட் வந்து போன ஆண்டை விட இந்த ஆண்டு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. 12 லட்சம் வரையிலையும் நீ வரி கட்ட வேண்டியதுன்னு. பரவாயில்ல.
என்னென்ன எந்தெந்த துறைக்கு நிதி ஒதுக்கீடு அப்படின்னு நம்ம தொலைக்காட்சி வாயிலாக பார்க்கும்போது தமிழ்நாடுன்ற பேர் எங்கேயுமே வந்ததாக தெரியல.
என்ன விலை என்ன, பருப்பு விலை என்ன, அரிசி விலை என்னன்றதை அவங்களுக்கு குடும்பம் நடத்தினா தெரியும்.
தமிழ்நாட்டுக்கு இதை கொடுங்க, அது செய்யணும் அப்படின்னு பிரதமரே வேணான்னு சொன்னா கூட நீ தான் எடுத்து சொல்லணும். நாட்டுக்கு ஒரு வீட்டுக்கு என்னென்ன தேவைன்றது ஒரு பொம்பளைக்கு தான் தெரியும். அந்த குடும்பம் பண்றவங்களுடைய கஷ்ட நஷ்டம் பூரா வந்து ஆம்பளைட்டு எடுத்து சொல்லி ஆம்பளைட்டு இருந்து வாங்கி குடும்பம் பண்ணுவாங்க. இதை தான் செய்யணும். ஆனா நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சர் அவங்க இதை பத்தியே காதுல போட்டுக்கல.
அது பட்ஜெட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டக்கூடியவங்களுக்குன்றது தான் பெருசாக பேசப்படுது. 12 லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டக்கூடியவங்க எத்தனை சதவிகிதம் அப்படின்றது குறைஞ்ச எண்ணிக்கையில் தான் இருக்கும்.
பிஜேபியா இருந்தா நீ சலுகை செய்யற, உங்க வந்து டிஎம்கே இருக்கு, ஏன் அவங்களுக்கு செய்ய வேண்டிய சலுகை செய்யணும்ல? நாடு எந்த அளவுக்கு இருக்கு? ஆனா ஜிஎஸ்டி வரி போடுற கட்டுறாங்க, அந்த ஜிஎஸ்டியே கொடுக்க மாட்டேன்ற.
இல்லாத ஜிஎஸ்டி வரம்புக்குள்ளே அதை பெட்ரோல் டீசல் கேஸை கொண்டு வந்திருந்தாலும் நல்லா இருந்திருக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை.
மத்திய சர்க்காரு அதுக்கு நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு மீடியாக்கள் தான் தெளிவுபடுத்தணும். நாங்கள் தெளிவுபடுத்த முடியாதுல்ல.
இப்போ இந்த பட்ஜெட் வந்து உங்களுக்கு
நல்ல பட்ஜெட்டே கிடையாதுங்க. இது பட்ஜெட்டே கிடையாது. இது வந்து பட்ஜெட்டுன்னு சொல்கிறத விட அது வேற மாதிரி தான் சொல்லணும். அது பட்ஜெட்டே கிடையாது தலைவா.
இந்த ஆண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் பண்ணிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
இந்த ஆண்டுக்கான பட்ஜெட் வந்து போன ஆண்டை விட இந்த ஆண்டு ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. 12 லட்சம் வரையிலையும் நீ வரி கட்ட வேண்டியதுன்னு. பரவாயில்ல. இது வந்து அன்றாட கூலி அன்றாட சம்பளம் வாங்குறவங்களுக்கு இது ஒன்றா சாத்தியமாகும். இந்த வரி கட்டுறாங்க இல்லையா, பெரிய பெரிய கோடீஸ்வரங்களாம், அதெல்லாம் இருந்தால் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. இப்போ நம்மள மாரி ஆள் அன்றாட கூலி வாங்குறவங்களுக்கு நம்மளாம் கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். இருந்தாலும் ஒரு சலுகை 12 லட்சம் வரையிலையும் நீ வரி கட்ட தேவையில்ல அப்படின்னாங்க. இதுக்கு முன்ன வந்து 5 லட்சமாக இருந்தது, இப்போ அப்படி 7 ஆச்சு, வருஷம் வருஷம் அப்படி ஏற்றினே வந்து. நிர்மலா சீதாராமன் ஒரு தமிழ் பெண்மணி, அவங்க வந்து குடும்பத்துடைய சூழ்நிலை அவங்களுக்கு தெரியணும், தமிழ்நாட்டுக்காக என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு. ஆனால் அவங்க தமிழ்நாட்டுக்கோசம் எதுவுமே செய்யலை. ராமா ஆண்டானா ராவண ஆண்டானா, ஏடிஎம்கே ஆண்டானா டிஎம்கே ஆண்டானா, நாட்டுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்கணும்ல, சலுகை செய்ய வேண்டியது செய்யணும்ல. நீ செய்கிற சலுகை வச்சு தான் அந்த நாட்டில் ஒரு மக்கள் வந்து உங்களை எடுத்து பேசும்.
நாங்கள் பண்ணாங்க ஏங்க தமிழ்நாட்டை பற்றி எதுவுமே பேசலை. அப்புறம் என்ன பட்ஜெட், அவனுங்க என்ன பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க? மத்திய சர்க்காரினுடைய பொருளாளராகவே நடந்துக்கல. அவங்க என்ன பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க? இது இந்தியாவில் தானே இருக்குது தமிழ்நாடும். தமிழ்நாட்டுக்குள்ள சமாச்சாரங்கள் என்ன ஏது, தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யணும் வைக்கணும், தமிழ்நாட்டில் செலவே இல்லையா? இல்லை நாங்கள் பாவப்பட்ட ஜென்மங்களா? இல்லை இந்தியாவை விட்டு நாங்கள் வெளியே போயிட்டோமா? அதுவாது அவங்க சொல்லணும். எதுவுமே சொல்லாமல் கொள்ளாமல் என்ன பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க? அவங்க என்ன பட்ஜெட் தாக்கல், ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மொத்தம் பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்கன்னா அது என்ன?
நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க.
பரவாயில்ல, பட்ஜெட்டு அந்த என்னென்ன எந்தெந்த துறைக்கு நிதி ஒதுக்கீடு அப்படின்னு நம்ம தொலைக்காட்சி வாயிலாக பார்க்கும்போது தமிழ்நாடுன்ற பேர் எங்கேயுமே வந்ததாக தெரியல. கடந்த காலங்களில் ரயில்வேக்கு ஒதுக்கப்பட்ட நிதி கூட போதுமானதாக இல்லை.
இந்த முறை ரயில்வேங்கிற பேரே இடம்பெறல.
இந்த முறை ரயில்வேன்ற பேரே இடம்பெறல. அது பட்ஜெட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டக்கூடியவங்களுக்குன்றது தான் பெருசாக பேசப்படுது. 12 லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டக்கூடியவங்க எத்தனை சதவீதம் அப்படின்றது குறைஞ்ச எண்ணிக்கையில் தான் இருக்கும். அப்போ முறைசாரா தொழிலாளிகள், சிறு குறு தொழில் முனைவோர், இவங்க சம்பந்தமான விஷயங்கள் எதுவுமே பட்ஜெட்டில் இல்லை.
ஆமாம் ஆமாம், நாம ரொம்ப மனசு குளிர்ந்து தான் இப்போ பேசின்னு இருக்கிறேன் உங்ககிட்ட. அவங்க என்ன சொல்றது, நானும் மனசு குளிர்ந்து தானே பேசின்னு இருக்கிறேன். அதாவது வார்த்தைகளை தடிக்க விடாமல் பேசின்னு இருக்கிறேன். நான் தடிக்க விட்டேன்னு வைங்க, சீதாராமனை பற்றி எவ்வளவோ பேசலாம். அதாவது அதை வந்து முறையாக இருக்காதுன்றதுக்காக நான் அப்படியே மறைச்சி வச்சு,
ஆனா ஒரு தமிழ் பெண்மணியை 8வது முறையா நிதியமைச்சரா தொடர்ந்து பட்ஜெட் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அது பெருமை தானே தமிழ்நாட்டுக்குங்கிறாங்க.
அது வந்து உலக அவார்டில் வேணாலும் அந்த அம்மாவுக்கு அந்த இது என்ன, அது உலக அவார்டு கொடுக்கலாம், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
இன்னைக்கு வந்து வந்து கட்சி ரீதியாக பார்க்க போகிற ஒன்றில் எல்லாத்துலேயும் வந்து பிஜேபியாக வரணும்னு. பிஜேபியாக இருந்தால் நீ சலுகை செய்கிற, உங்களுக்கு வந்து டிஎம்கே இருக்குது, ஏன் அவங்களுக்கு செய்ய வேண்டிய சலுகை செய்யணும்ல? நாடு எந்த அளவுக்கு இருக்குது? ஆனால் ஜிஎஸ்டி வரி போடுற கட்டுறாங்க, அந்த ஜிஎஸ்டியே கொடுக்க மாட்டேன்ற, இதெல்லாம் அவங்க நிறைய குறை சொல்கிறாங்க. இப்போ அவர் எடப்பாடி, எங்கள் எடப்பாடி சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு? தமிழ்நாட்டுக்காக அவர் பாகுபாடு இல்லாத பேசுறாரு, தமிழ்நாட்டுக்காக எந்த இதுவுமே சலுகை கிடையாது அப்படின்னு. அது கரெக்டு, இது அவர் கேட்டது நான் உண்மையாக பாராட்டுறேன். காரணம் என்னன்னா, நம்ம ஆண்டா என்ன, யார் ஆண்டா என்ன, ஆனால் நம்ம நாட்டுக்குன்னு ஒரு இது இருக்கு, அது ஒரு தத்துவமான வார்த்தை, நான் ஏற்றுக்கிறேன். அதனால் நம்ம இவங்க வந்து ஒரு தமிழ் பெண்மணி இந்தியாவில் நிதி இலாக்காவில் இருக்காங்க, அவங்க வந்து என்ன செய்யிருக்கணும், அதெல்லாம் கூட்டு சேர்ந்து தான் அவங்க அந்த நிதி அறிக்கையை தயார் பண்ணியிருப்பாங்க. அப்போ எடுத்து சொல்லியிருக்கணும்.
உலக அவார்டு வந்து கொடுக்கலாமே தவிர அந்த அளவுக்கு அவங்க ஒரு பெரிய ஒரு சாதனை புரியலையே.
இப்ப விலைவாசி எல்லாம் உயர்ந்திருக்கு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு அது தெரியாது. அவங்க அம்மா குடும்பம் நடத்தினா தானே தெரியும் என்ன விலை என்ன, பருப்பு விலை என்ன, அரிசி விலை என்னன்றது அவங்களுக்கு குடும்பம் நடத்தினா தெரியும். யாருங்க சமையல் பண்ணி கொண்டாந்து கொடுத்தாங்கன்னா வாங்கி தின்னுட்டு பேசாமல் படுத்து கிடப்பாங்க. அந்த மாதிரி ஜென்மங்களாக இருக்குது. அவங்களுக்கெல்லாம் விலைவாசியை பற்றி என்ன தெரியும்? நம்ம உழைச்சி சம்பாரித்து நம்ம கொண்டு போய் ஏதாவது ஒரு பொருளை வாங்கினோம்னா தான் நமக்கு அதனுடைய அம்மா இவ்வளோ பெரிய விலையாக இருக்குது, இப்படி இருக்குது, நம்ம எப்படி குடும்பம் நடத்த போகிறோம், நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளை எப்படி காப்பாற்ற போகிறோன்ற பயத்தில் நம்ம வாழ்ந்துன்னுக்குறோம். வீட்டு வாடகை கட்ட முடியல, வண்டியினுடைய டியூ கட்ட முடியல. இந்த சூழ்நிலையில் தான் நம்ம வாழ்க்கை நான் ஓடிக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்க. பட்ஜெட் என்னங்க பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்க?
அப்போ எங்களை மாதிரி டிரைவர்ஸ் முறைசாராவில் வரும்போது நாங்கள் எதிர்பார்க்கறது பட்ஜெட்டில் பெட்ரோல், கேஸ் டீசல் விலை குறைக்கணும் அப்படின்னு அதில் அந்த மறைமுக வரி அது இதெல்லாம் போட்டு வசூலிக்கிறதுல எதனா சொல்லியிருந்தா பட்ஜெட்டில் நல்லா இருந்திருக்கும். இல்லை அதை ஜிஎஸ்டி வரம்புக்குள்ளே அதை பெட்ரோல் டீசல் கேஸை கொண்டு வந்திருந்தாலும் நல்லா இருந்திருக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை. அப்போ இந்த ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் 100 நாள் திட்டம்ன்றாங்கல்ல, அதுலேயும் போதுமான நிதி ஒதுக்கப்பட்டதா இல்லை. அதை நகர்ப்புறங்களுக்கு விரிவுபடுத்தினா இன்னும் நல்லா இருக்கும்.
ஏங்க, நாங்கள் 5000 ரூபா மாதம் சம்பாதிக்கிறதே தன்னாகல, அதாவது வான வார்த்தைகள் வேணாம், அதை ரொம்ப தடிக்குது, கொதிக்குது இல்லை.
அவங்களாம் வரி கட்ட வேண்டாம்.
நம்ம ஒரு நாளைக்கு ஒரு இன்னும் 200 300க்கு மேலே சம்பாதிக்க முடியல. ஏன்னா எங்ககிட்ட ஓலா ஊப்பரு இதெல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம நல்ல வாயம் சம்பாரிச்சு நார வாயம் தின்ன கதையாக இருக்கக்கூடாதுன்னு அதெல்லாம் நாங்கள் போகாமல் எங்களுடைய உழைப்பு என்ன பழைச்சவை எப்படி படியளப்பானேன்ற நம்பிக்கையில் வாழ்ந்துன்னுக்குறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம என்ன யாருக்கிட்ட என்ன ஒரு மாதம் ஃபுல்லாகவே உட்கார்ந்தாலும் 5000 6000க்கு மேலே தாண்ட முடியல. இவங்க என்ன லட்சக்கணக்கில் வரி வீச்சு யாருக்கு? யாருக்கு? அந்த பிராமண பயல்களுக்கு வேணால் அவங்க சொல்கிறது சரிப்பட்டு வரும். எல்லாமே அவங்க தான் ஐடி பார்க்கில் இருக்கிறாங்க. அவங்க உயர்ந்த பதவியில் நல்ல சம்பளங்கள் வாங்கிக்கிட்டு அவங்க தான் நல்லா வசதியாக வாழ்ந்து நிற்கிறாங்க. ஒரு பிளாட்டு கட்டினா கூட துணிஞ்சு பேங்க்கில் போய் வீடு கட்டுறதுக்கு லோனை போட்டு வாங்கிக்கிட்டு அதை கட்டுறாங்களோ கட்டலையோ ஆண்டவன் அறிவான். வீடுகளை பூரா வாடகைக்கு விட்டு நம்ம நல்லா உட்காந்து சாப்பிட்டு இருக்கிறாங்க. எந்த ஊருக்கு போனாலும் சரி அங்கே பிராமணன் தான் இருக்கிறான் உயர் பதவியில். இப்போ எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு என்ன நீங்கள் சொல்கிறாங்க மத்திய சர்க்காரு, அதுக்கு நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு மீடியாக்கள் தான் தெளிவுபடுத்தணும். நாங்கள் தெளிவுபடுத்த முடியாதுல்ல.
இப்போ இந்த பட்ஜெட் வந்து உங்களுக்கு
நல்ல பட்ஜெட்டே கிடையாதுங்க, இது பட்ஜெட்டே கிடையாது. இது வந்து பட்ஜெட்டுன்னு சொல்கிறத விட அது வேறு மாதிரி தான் சொல்லணும். அது பட்ஜெட்டே கிடையாது தலைவா.
ஓகே.
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான் நான் சொல்கிறேன். ஆண்டவன் மீது சத்தியமாக சொல்கிறேன், இது பட்ஜெட்டே கிடையாது.
இவங்களுக்கு சலுகை இருக்குல்ல. ஒரு மந்திரியை போய் நம்ம பார்த்தா அந்த மந்திரி தொகுதிக்கு என்னென்ன செய்யணும்னு செய்கிறாங்க. நீ ஒரு நிதி அமைச்சராக இருக்க, நீ செய்யணுமா இல்லையா? தமிழ்நாட்டுக்கு இதை கொடுங்க, அது செய்யணும் அப்படின்னு அவரே பிரதமரே வேணான்னு சொன்னா கூட நீ தான் எடுத்து சொல்லணும். நாட்டுக்கு ஒரு வீட்டுக்கு என்னென்ன தேவைன்றது ஒரு பொம்பளைக்கு தான் தெரியும். அந்த குடும்பம் பண்றவங்களுடைய கஷ்ட நஷ்டம் பூரா வந்து ஆம்பளைட்டு எடுத்து சொல்லி ஆம்பளைட்டு இருந்து வாங்கி குடும்பம் பண்ணுவாங்க. இதை தான் செய்யணும். ஆனால் நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சர் அவங்க இதை பற்றியே காதில் போட்டுக்கல.
பட்ஜெட்டை வாசித்தவங்க அதுக்குள்ள தகுதியான நபரே கிடையாது. இவங்கெல்லாம் நல்ல சாவு போகிறது கிடையாது. இதுதான் உண்மை. ஆண்டவன் பொதுவாக சொல்கிறேன், 5 வேளை தொழுதுக்கிட்டு நான் சொல்கிறேன், இவங்களுக்கு நல்ல சாவே வராது. தமிழ்நாட்டு மக்கள் மொத்தம் என்ன தாழ்த்தப்பட்டவங்களா இல்லை ஒதுக்கப்பட்டவங்களா? எனக்கு புரியல. எனக்கு
வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள் சம்பந்தமாக எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை. நகர்ப்புற வேலைன்றது, ஊரக வேலைன்றது நகர்ப்புற விரிவடையும் போது வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு அது ஒரு உதவியாக இருக்கும்னு கருதுகிறேன். மற்றபடி பட்ஜெட்டில் வந்து பெருசாக ஒன்றும் பேசப்படுறதா இல்லை. அரசியல் தலைவர்கள்லாம் பேட்டி கொடுக்கும்பொழுது பீகார் மாநிலத்துக்கு முன்னுரிமை கொடுத்து அவங்க ஆளக்கூடிய மாநிலத்துக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்கன்று அந்த பட்ஜெட்டில் அது நம்ம பார்க்கும்போது அப்படி தான் தோணுது. அவங்க சொல்கிறது தான் உண்மை. பட்ஜெட்டும் அந்த உண்மையை தான் வெளிப்படுத்துது.
இப்ப தொடர்ந்து தமிழ்நாட்டுல வந்து இந்த நிதி பற்றாக்குறை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. விலைவாசி உயர்வு அதெல்லாமே ஒரு பக்கம் இருக்கு.
விலைவாசிலாம்
நேற்று கூட அதை பத்தி ஏன் எதுவும் பேசல?
மத்தியிலையும் பேசல, மாநிலத்திலையும் பேசல, விண்ண தொடுற அளவுக்கு ஆகிப்போச்சு விலை. எதை தொட்டாலும் காசு. இதுக்கு ஒரு கட்டுப்பாடு இல்லையா? இல்லை அரசு அதிகாரம் இல்லையா? என்ன காரணத்துல ஏன் விலைவாசிலாம் ஏன் ஓவரா விற்கிது? இது யாருமே கண்டுக்க மாட்டேன்றாங்க. அது உண்மையை மத்திய கவர்மெண்ட்டும் சரி, மாநில கவர்மெண்ட்டும் இதுக்கு ஒரு கிடுக்குப்பிடி போடணும். விலை வந்து எங்கே போய் கேட்குறோம்னா ஒரு கடைக்கு ஒரு கடை விலை அதிகமாகுது. அப்போ என்ன காரணம்? அவன் கொள்ளையடிச்சிங்க, அவன் கொள்ளையடிச்சு நீங்கள் மட்டும் சாப்பிடுங்க, யாரும் நாங்கள் கேட்டுக்க மாட்டோம் அப்படின்னு அர்த்தமா? பொதுவாக அரசியலில் இருக்கிறவங்க இது என்ன பண்ணணும், கட்டுப்படுத்தணும். நாட்டு மக்களுக்காக உள்ள சலுகையை பூரா கேன்சல் பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து விலைவாசின்னு கேட்க போனால் ஒரு கடைக்கு ஒரு கடை விலை அதிகமாக இருக்குது. ஒரு பொருள் எடுத்து போனால் அந்த மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி இந்த லேண்டெல்லாம் பார்த்துங்க, இல்லாதப்பட்டவங்களுக்கான வாய்ப்பே இல்லை. ஆனால் காரணம் இவங்க வந்து வரி போட்டு இவங்க கொள்ளடிக்கிறாங்க. ஆனால் நாட்டு மக்களுக்காக ஒன்றுமே கிடையாது.
ஜிஎஸ்டி மாத்திரம் வாங்குறீங்களாங்க? எங்ககிட்ட இருந்தா ஜிஎஸ்டி வாங்குறீங்கல்ல. மத்திய சர்க்கார் ஒரு ஜிஎஸ்டி போடுது, மாநில சர்க்கார் ஒரு ஜிஎஸ்டி போடுது, அதெல்லாம் வாங்கிக்கிறல.
ஏன் புறக்கணிக்கிறாங்க?
அப்போ அதெல்லாம் எங்களுடைய உழைப்பு வந்து நீ சாப்பிட்றதுக்கு உனக்கு நல்லா இருக்கு, இனிப்பா இருக்கு. ஆனா எங்களுக்கு பட்ஜெட்ல ஒதுக்குறதுக்கு, நிதி ஒதுக்குறதுக்கு உனக்கு கசப்பா இருக்கா? நிர்மலா சீதாராமன் என்ன நல்ல ஜென்மமா? நல்ல ஜென்மமே கிடையாது தலைவா. அதெல்லாம் நான் ஒத்துக்கவே முடியாது. கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது ஓரளவுக்காவது நீ தமிழ்நாட்டை பத்தி சிந்தனை பண்ணிருக்கணும். நீ தமிழ்நாட்டில் பிறந்தவ தானே, தமிழ்நாட்டு எம்பி தானே நீ. நீ மறுபடியும் இந்த தமிழ்நாட்டுக்கு வரவே மாட்டியா? கொஞ்சம் யோசனை பண்ணு. எத்தனையோ மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், என்ன விடுங்க, நானா வண்டி ஓட்டி சம்பாரிச்சு சாப்பிடுங்க. எத்தனையோ ஏழை மக்கள் பிளாட்பாரத்தில் தாங்க, வீடு வாசல் இல்லாமல் அந்த மக்கள் எல்லாம் என்ன செய்யும்? அடுப்பை கூட்டி சமையல் பண்ணது கூட பருப்பு வாங்க முடியாமல் இருக்குது. ரேஷன் கடை பருப்பை நம்பிக்கிட்டே வாழ முடியுமா? அது எத்தனை நாளைக்கு தான் வாழ்ந்துட முடியும்? இதெல்லாம் யோசனை பண்ணுறது இல்லை. இதெல்லாம் என்ன, அதாவது மறுபடியும் மறுபடியும் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் வராதான்னு கேட்குறேன். அந்த அம்மா என்ன படித்தாங்க, என்ன பாடம் நடத்துனாங்க, என்ன படித்து பட்டம் வாங்கினாங்க, எப்படி என்ன உண்மையிலேயே அவங்க படித்து பட்டம் வாங்கினவங்க தானா? மக்கள் மத்தியில் அவங்க போய் மக்களை போய் சந்திக்கலையா, மக்களை போய் பார்க்கலையா, மக்களினுடைய நிலை என்னன்றது தெரியலையா? ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்குது, எல்லா மக்களும் அப்படி தான் இருக்கு. குறிப்பிட்ட உனக்கு புருஷவாளி சொந்தத்தில் மொத்தம் மற்ற மாநிலங்களுக்கு கொடுத்துட்ற.
தொடர்ந்து தமிழ்நாடை வந்து புறக்கணிக்கிறாங்க பட்ஜெட்ல இருந்து அப்படிங்கிறாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது உண்மைதான். காரணம் என்ன, அதான் நான் சொன்னதை முதலே சொன்னேன்ல, அவங்களுடைய எண்ணம் பூரா வந்து பிஜேபி ஆள்ற ஆள்ற இடத்துக்கு பூரா சலுகை கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டில் வந்து ஒதுக்குறாங்க. அது வந்து நம்ம வந்து கட்சி ரீதியாக நம்ம சொல்லணும். பொதுவாகவே நான் தமிழன்றதால சொல்கிறேன், தமிழ்நாட்டில் தமிழனுக்காக சலுகை பண்ணணும். ஆனால் 234 தொகுதியிலையும் உனக்கு ஓட்டு போட இருக்கானோ இல்லையா, ஆனால் இத்தனை பேரும் ஓட்டு போட கொண்டு வரணும்னாக்கா நீ கொடுக்குற சலுகையை வச்சு தான்.
புறக்கணிச்சிட்டாங்க, சுத்தமாக புறக்கணிச்சாங்க. தமிழ்நாட்டில் உள்ள மக்களும் ஒரு உயிர் தானேன்னு நினைக்கிறியே. இந்தியாவில் தானே இருக்கு, வேற எந்த மாநிலத்திலும் இல்லையே. இந்தியாவில் இருக்கிற ஒரு மாநிலம், ஒரு சின்ன மாநிலம், இதுக்கு வேண்டிய ஒரு என்னென்ன உதவி செய்யணுமோ, என்னென்ன பட்ஜெட்டில் எதை எதை ஒதுக்கணுமோ, இது பாருங்க, மெட்ரோ ட்ரெயின்ன்றது, பாலங்கள் கட்ட வேண்டியிருக்குது, போக்குவரத்து துறை அவ்வளோ இடைஞ்சலாக இருக்குது, மக்கள் போக முடியல, வர முடியல, ஒரு ஆத்திர அவசரத்துக்கு கூட ஓட முடியல, ஓடியார முடியல. ஒரு சாவுனாலும் இங்கேருந்து போகணுன்னாங்க மணிக்கணக்காக ரோட்லேயே நிற்க வேண்டியிருக்குது, அவ்வளோ டிராஃபிக் இருக்குது. இப்படியெல்லாம் இருக்கும் பட்சத்தில் ஏன் நீங்கள் பட்ஜெட் ஒதுக்க மாட்டேன்றீங்க?
இன்னைக்கு வந்து ஏடிஎம்கே வந்து 13 ஆண்டு காலம் வந்து ஆட்சியில் இருந்தது. ஆனால் இன்னைக்கு பாருங்க, டிஎம்கே வந்துக்குது. டிஎம்கே வந்து என்ன காரணம்? நீங்கள் சரியாக முறையில் செய்யலை, அவங்க வந்தாங்க, அவங்க வந்து சுத்தமாக செய்யலை. இதுதான் சலுகைன்றதை வந்து மத்திய கவர்மெண்ட் பாரபட்சம் இல்லாத எல்லா மாநிலத்துக்கும் பிரித்து கொடுக்கணும்.